முதல் கேள்வி, ஒரு வீட்டில் ஒரு நபர் இறந்து விடுகிறார். அவங்க ஒரு வருடத்திற்கு கோவிலுக்கு போகக்கூடாதா, கடவுளை வணங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால், அகத்திய மாமுனிவர் ஒரு புத்தகத்தில் பிரமாதமாக சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் எங்கேயுமே கிடையாது. அதனால தான் வீட்டில் அவங்க வீட்டில் சுபஸ்வீகாரம் பண்ண உடனேயே கோயிலுக்கு போக சொல்கிறது அதுக்கு தான். வேண்டுதல்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு தான் அதில் புத்தகத்தில் போட்டிருக்கு. எதற்காகன்னா, ஒரு துக்க நிகழ்வு நடந்திருக்கு. அந்த ஆத்மா பித்ருலோகத்தை சேருவதற்கு பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுமா. அதற்காகத்தான் வேண்டுதல்கள் வைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆலயங்களுக்கு செல்லக்கூடாதுன்னு எந்த கட்டுப்பாடும் எங்கேயுமே கிடையாது. அதனால் அப்படி ஒரு கட்டுப்பாடு இருந்தால் அதை தவறாக யாரோ புரிதல் செய்திருக்கிறார்கள் அப்படின்றது தான் அர்த்தம். ஏன்னா அகத்திய மாமுனிவர்லாம் சாதாரண ஆள் இல்லை, மிகப்பெரிய முனிவர். அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருன்னா பர்ஃபெக்டாக தான் சொல்லியிருப்பார். இறைவனை வணங்குவதற்கு எந்த தடையுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த இறந்து போனவர் இறைவனிடம் தான் போய் சேர்ந்திருக்கார். அப்படிங்கும்போது நம்ம இறைவனை வணங்காமல் இருக்கணும். தாராளமாக வணங்குங்கள். மாமுனிவர் சொன்ன மாதிரி வேண்டுதல்கள் வேணால் இல்லாமல் இருக்கலாம், வேண்டுதல் வேண்டாம் இல்லைங்களா? இறைவனை நிச்சயமாக வணங்க வேண்டும். அது வணங்குவதற்கு எந்த தடையுமே இருக்கக்கூடாது. எல்லா நாட்களும் ரவுண்ட் the clock நம்ம இறைவனை கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.